அவர் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, திருச்சி வரைக்கும் வந்திருக்காரு. திருச்சியில் கிட்டத்தட்ட இத்தனாயிரம் தொண்டர்கள் ரெடியாக இருக்காங்க அவர் பேச்ச கேட்கணும்னு. பேச்ச கேட்கறது மைக்கை பிடிச்சா மைக் வேலை பார்க்கல அப்படின்னா அதை விட அசிங்கம் வேறு என்ன வேணும்? மதுரையிலேருந்து ஒரு நிர்வாகி, திண்டுக்கல்லேருந்து ஒரு நிர்வாகி எதுக்கு மேம் திருச்சி மாவட்டத்தில் உள்ள கூட்டத்தில் வரான்? இதெல்லாம் அவனுங்களே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கானுங்க மேடம். இதெல்லாம் இந்த மாதிரி உங்களை இப்படி இப்படி ஹைப்பாக்க விட்டு இப்படி ஏதோ பெருசா vijay வராரு vijay வராருன்னு ஊர் ஃபுல்லாக பேசணுன்றதுக்காண்டி வியாழக்கிழமை பாபா சாய்பாபா வர மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை தான் ஊருக்குள்ள போறேன்னு ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காரு. எதுக்கு இந்த மாதிரி கூட்டத்தை தான்? இவங்க எல்லாம் இப்போ வெள்ளிக்கிழமை வருவான், ஒருத்தரும் வரமாட்டான். சனிக்கிழமைனா லீவு எல்லாரும் வருவான் அப்படின்றனால இது அவர் வர வைக்கிறது தான். வர வைக்கிற கூட்டம் ஏத்துக்கிறீங்களா ஃபர்ஸ்ட்? அது ஏத்துக்கலையா?
அவரை பாக்குறதுக்காக வர கூட்டம்னு சொல்லுங்க, அப்ப ஏத்துக்கிறேன்.
அவரை பாக்குறக்காக வர தெருவுக்கு தெரு seeman கத்துறதே பேச போறாரு, கத்திக்கிட்டு இருக்க போறாரு. அவரே குழப்பம் இல்லாம கத்திக்கிட்டு இருக்காரு. இவரு கூட இன்னும் அவர் கூட சேர்ந்து கத்த போறாரு. முதல்ல இந்த ஊருக்கு போறீங்கன்னா அந்த ஊர் கூட்டத்தை கூட்டுங்க. ஊர் பூரா இருக்கிறவனை வர வச்சுட்டு ஏதோ நான் தான் கூட்டம் பெருசா வச்சிருக்கேன்ற மாதிரி இந்த காட்டு இந்த ஏமாத்து வேலையை முதல்ல நிறுத்துங்க.
4வது சனிக்கிழமை 40வது சனிக்கிழமை ஆனாலும் இதை விட கூட்டம் அதிகரிக்குமே தவிர குறையாது சார்.
ஒருவேளை குறைஞ்சதுன்னா
ஒருவேளை குறையல கூடுச்சுன்னா?
பகிரங்க மன்னிப்பு நான் கேட்கிறேன், பகிரங்க மன்னிப்பு கேட்கிறேன். பிரச்சனையே விஜய்க்கும் சீமானுக்கும் தாங்க நடந்துகிட்டு இருக்கு. seeman பாதிக்கு பாதி பேரை சொல்லி அடிக்கிறாரு, அவரை கேட்க மாட்டீங்க. ஸ்டாலின் பேரே சொல்ல மாட்டேங்கிறாரு, அவர் tvk தான் சொல்லிட்டாரு நீங்க சொல்றீங்க. ஒரு இளவு வீட்டுல செத்தவனு நான் தான், தூக்கிட்டு போறவனு நான் தானே. எப்படி எதையாவது ஒண்ணு அடுத்தவனு கொடுங்க கிரெடிட்டா. எல்லா கிரெடிட்டும் விஜய்க்கு தான் வரணும்னா.
news TN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாருன்னா அரசியல் விமர்சகர் திரு sathyan ramasamy அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
பாத்தீங்கல்ல சார், தளபதி பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. முதல் பிரச்சாரமே ரொம்ப வெற்றிகரமா போயிருக்குன்னு சொல்லலாம். மக்கள் கூட்டத்துல மிதக்கிறாரு சார். பார்க்கும்போது என்ன தோணுது உங்களுக்கு?
தொண்டர்கள் கூட்டம், மக்கள் கூட்டம் இல்லை. ஃபஸ்ட்டு முதல் மாநாடு வெற்றினே நம்ம சொல்ல முடியல. ஏன்னா அவங்க மைக்கு கூட ஒழுங்காக செட் பண்ணல. இவ்வளோ தூரம் சென்னையிலேருந்து தனி விமானம் பிடிச்சி வந்து அதுக்கப்புறம் ரோட்டில் இவ்வளோ தூரம் நம்ம 4-5 மணி நேரம் சுற்றி வந்து மைக்கை பிடிக்கிறாரு. அந்த மைக்கு வேலை பார்க்கல. இந்த லெவலில் தான் இருக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு பேசிக் செக் இல்லை மேம். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, அடிப்படை அறிவு கூட இல்லாதவங்க vijay நான் பல இடத்துல தாக்கி பேசியிருக்கேன். அப்போல்லாம் என்னை திட்டினாங்க. இதுதான் உண்மை. எத்தனை லட்சம் எத்தனை கோடி செலவாயிருக்கும் அவர் அங்கேருந்து அந்த இப்போ தனி விமானத்தில் வந்தது, அதுக்கப்புறம் வந்து இறங்கி அந்த பஸ்ஸு ஒன்று அதெல்லாம் செஞ்சு ஆல்மோஸ்ட் சுந்தரா ட்ராவல்ஸ் மாதிரி ரெடியாகி அவர் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, திருச்சி வரைக்கும் வந்திருக்காரு. திருச்சியில் கிட்டத்தட்ட இத்தனாயிரம் தொண்டர்கள் ரெடியாக இருக்காங்க அவர் பேச்ச கேட்கணும்னு. பேச்ச கேட்கறதுக்கு மைக்கை பிடிச்சா மைக்கு வேலை பார்க்கல அப்படின்னா அதை விட அசிங்கம் வேறு என்ன வேணும்? ஸோ அதனால் பேசிக் கம்யூனிட்டிஸை முதல்ல என்னென்ன என்ன தேவை. ஒரு அரசியல்வாதி ஆகிட்டார் vijay, இன்றைக்கி ஒரு அரசியல் பயணத்துக்காக மக்களை போய் ஒரு சுற்றுப்பயணம் பண்ண போகிறாரு அப்படின்னா அதுக்கு அடிப்படையாக அவர் பேசுகிறேன்னா அதுக்கு மைக்கு தான் தேவை. ஸோ அதை கூட உங்களால் ரெடி பண்ண முடியலன்னா அப்புறம் நீங்கள் என்ன அப்படின்ற இடத்துலேருந்து ஆரம்பிக்குது. இது ஒரு பெரிய குற்றச்சாட்டு அவங்க மேலே. இந்த குற்றச்சாட்டை வச்சு நான் தப்பிக்கணும்னு நினைக்கல. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் 23 நிபந்தனைகள் வைக்கப்படுது மேம். 23 நிபந்தனைகளும் உடச்சிட்டாங்க.
இது நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ஒருத்தர் பேசுறாரு, நான் வந்திருக்கேன் மதுரையிலேருந்து, மதுரை மேட்டுத்தெருலேருந்து வந்திருக்கேன்றான் ஒருத்தன். ஒருத்தன் சொல்றான் நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன் அப்படின்றான். இன்னொருத்தன் சொல்றான் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கேன். உங்களெல்லாம் யாரு வர சொன்னது புரியல. இப்போ உங்க ஊருக்கு தான் அவர் வருவார்ல, அப்புறம் நீங்க எதுக்கு இங்கே கிளம்பி வர்றீங்க? வந்திருக்கவங்க பூரா தொண்டர், மக்கள் கூட்டத்தில் மிதந்து வர்றாருன்னு நீங்க சொன்னீங்க, அதுவே தப்பு. அவர் தொண்டர் கூட்டத்தில் மிதந்து வர்றாரு. இதே மாதிரி இதுதான் வழக்க வழக்கமாக அவங்க பண்றாங்க. அதாவது ஒன்று சொன்னா செய்யறது இல்லை, அப்புறம் செய்யலை அப்படின்னா அடுத்த தடவை போலீஸ் என்ன பண்ணும், உங்களை அது பண்ணக்கூடாது. அப்புறம் போலீஸ் எங்களை இப்படி தடுத்து நிறுத்துது, எங்களை நசுக்கிறாங்க, ஒதுக்குறாங்க, பிதுக்குறாங்கன்னா அப்புறம் எப்படி சொன்னாங்க? உங்களை என்ன சொன்னாங்க? ரோட் ஷோ பண்ணக்கூடாதுன்னாங்க. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ரோட் ஷோ பண்ணக்கூடாது, ரோட் ஷோ பண்றீங்க, அப்புறம் எப்படி நீங்க போலீஸ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுமதி கொடுப்பாங்கன்னு எப்படி எதிர்பார்க்கலாம்? இது என்ன இதுக்கு இது ஒரு அது நம்ம எதை வேணாலும் கேட்கலாம், எதை வேணாலும் சொல்லலாம். பார்க்குறவங்க பூரா கிறுக்கன், கேட்குறவங்க பூரா கிறுக்கன் நினைச்சிட்டு இருந்தா எப்படி? அதே மாதிரி என்ன சொன்னாங்க, சிம்பிளா ஒன்றும் இல்லை, நீங்க அங்க மரக்கடை பக்கத்துல வந்து அங்க மட்டும்தான் நிக்கணும், அங்க கூடி நின்று பேசி முடிச்சுட்டு போயிடணும் 10 நிமிஷம் அப்படின்றாங்க. இவனுங்க வழி ஃபுல்லா நிக்கிறானுங்க. ரெண்டாவது, ஏர்போர்ட்டுக்குள்ள போகக்கூடாதுன்றதான் முதல் ரெக்குவயர்மெண்ட். ஏர்போர்ட்டுக்குள்ள பேரிகேட்னா என்ன? பேரிகேட்ன்றதுனா தடுப்பு. தடுப்பை தாண்டானுங்க மேம். இவங்க தடுப்பை தாண்டதே வேலையா வச்சிருக்காங்க மேம். சென்ட்ரல்ல மீடியன் இருக்குல்ல, இந்த ரோட்ல நடுவில் மீடியன் இருக்குல்ல, அது மேலே ஏறி நிக்கிறானுங்க. ரைட்டுங்களா? எம்ஜிஆர் இருக்காரு குண்டுக்குள்ள, எம்ஜிஆர் அந்த குண்டுக்கு மேலே ஏறி உட்காடுறானுங்க. உட்காரலாமா அதெல்லாம்? இப்போ இதெல்லாம் பொதுமக்கள் நீங்க பண்ணுவீங்க, நீங்க பொதுமக்கள், நானும் பொதுமக்கள், நீங்களும் நானும் பண்ணுவோமா?
சார் அதுக்கு
அதை தொண்டர் தான் பண்றேன். அப்புறம் அந்த தொண்டருக்கு கொஞ்சமா அறிவு வேண்டாம்? இப்போ நீங்க தொண்டரா இருந்தீங்க அப்படின்னா, இது திருச்சியில நடக்க போற ஒரு சுற்றுப்பயணத்தினுடைய ஒரு சார்பு, அதாவது திருச்சி சார்ந்த அந்த மாவட்டம் சார்ந்த ஒரு நிகழ்வு, அந்த மாவட்டம் சார்ந்த நிகழ்வு அந்த தொண்டர்களுக்கு அந்த ஒரு சுற்றுப்பயணத்துக்குன்னு இது இது நிபந்தனைகள்னு வச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த நிபந்தனைகளை அந்த தொண்டர்கள்ட்ட, அதாவது அந்த கட்சி சார்ந்த தொண்டர்கள்ட்ட கடத்தி கொண்டு போக வேண்டியது ஒரு பொதுச் செயலாளருடையோ, அப்படி இல்லைன்னா அந்த மொத்த என்ன சொல்றது தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்காரு, அதை வச்சுன்னா இவர்களுடைய வேலை. அதை ஒழுங்கா பண்ண வேண்டியது தொண்டர்களோட வேலை. இப்ப இந்த இடத்துல வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, அதுதானே அறிவு. அறிவுன்றது என்ன? ஒண்ணு செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாதுன்றதானே அறிவு. அதுவே இல்லைன்னா அப்புறம் நீங்க என்ன, நீங்க நாளைக்கு தமிழ்நாட்டுல இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ இதே தமிழ்நாட்டுல இவங்க சொல்லி இவங்க என்ன சொல்றாங்க, 2026 சிஎம் ஆகும்னு குதிச்சுட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி அதாவது சொல்றதை கூட செய்ய முடியாது. எது வந்து லீகலிட்டியோ, எது வந்து கம்ப்ளைன்ஸோ, எது ரூல்ஸோ, இதை கூட ஃபாலோ பண்ண முடியாது. நீ நாளைக்கு வந்து தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண முடியும்னு எப்படி நினைக்கிற? உன் மேல என்ன நம்பிக்கை வரும் எனக்கு?
சார் இவரு சொல்லிட்டு தான் இருக்காரு தொண்டர்களை வந்து இதெல்லாம் பண்ணாதீங்க அதெல்லாம் பண்ணாதீங்க.
மதிக்க மாட்டாங்கல்ல மேடம், மதிக்கணும்ல. இப்போ தலைவனே மதிக்கல, நீ நாளைக்கு நம்மள எப்படி மதிப்ப? சார் vijay சொல்லி என்னைக்கு மதிச்சிருக்க? இந்த ஆடியோ லான்ச்ல போய் அடி வாங்கிட்டு வருவாங்க தெரியுமா? ஆடியோ லான்ச்னா 5000 பேர் 7000 எல்லாரும் ஆடியோ லான்ச் நடத்துறாங்க. இன்னைக்கு என்ன இவரு சிவகார்த்திகேயன் நடக்கிற ஆடியோ லான்ச் மாதிரி அவனுங்களும் சொல்றாங்க, 10 வருஷமா எங்க அண்ணனுக்கு நான் ஃபேனா இருக்கேன், இதுல 2012 2011 வந்த இந்த படம் அது என்ன வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துலேருந்து அண்ணனுக்கு நான் உயிரா இருக்கேன், அண்ணனுக்கு நான் உயிரை கொடுப்பேன், நாளை கல்யாணம் இந்த எங்க அக்காவுக்கு நான் இன்னைக்கு அண்ணனை பார்க்கணும்னு வந்திருக்கேன் அப்படின்றானுங்க. அவருக்கும் இருக்கிறானு. ஏதாவது நடக்குதா? 5000 பேர்னா 5000 பேர் தான் ஒரு இடத்துக்குள்ள உட்கார முடியும்னா 5000 பேர் தான் வரணும். அதுக்கு மேல நாங்க வந்து அண்ணன் மேல உயிர்ல நாங்க வரோம் அப்படின்னா வரக்கூடாது, நாங்க வரக்கூடாது.
ஏய், அப்படி அண்ணன் மேல உயிரா இருக்குன்னா எல்லாரும் எல்லாருக்கும் மேல இப்போ திமுக இந்த மாதிரி பண்ண முடியாதா சொல்லுங்க? இந்த மாதிரி ஒரு ரோட்ல ஆளுகளை பூரா வர வச்சு நிக்க வைக்க முடியாதா? அண்ணா திமுக முடியாதா? திமுக அண்ணா திமுக இவனுக்கு பெரிய கட்சி, சீமானால முடியாதா? மேம் இன்னைக்கு கிளம்பி எல்லாரும் வாங்கடா, ஒரு ரோட்டை பூரா நாசப்படுத்தும். ஒரு ரோட்டை நாசம் பண்ணி அதே மாதிரி இவனு போலீஸை ஃபுல்லா இடைஞ்சல் கொடுத்து வர்ற போக்குவரத்தை வர்ற மக்கள் வரப்போற மக்களை எல்லாத்தையும் இடைஞ்சல் கொடுத்து ப சிதம்பரம் வராரு மேடம், அவருக்கு போறதுக்கு வழி இல்லை. இவங்க என்ன அவரோட பெரிய ஆளுன்றீங்க நீங்க?
இல்ல சார், தொண்டர்கள் அவங்களா வராங்க சார், இவங்க ஒண்ணும் கூப்பிடல.
வரக்கூடாது மேடம். நீங்க நான் சொல்றேன் எப்படி வர
அது எப்படி சார் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியும்? தலைவர் என்ன பேசுறாருன்னு கேட்கணும், தலைவரை பாக்கணும்ன்ற ஆர்வத்துல வராங்க சார்.
என்ன மேடம் நீங்க? ஐயோ, நான் என்ன சொல்றேன்னா வரக்கூடாது. இப்போ நீ ஒரு இடத்துக்கு போக கூடாதுன்னா போகக்கூடாது மேம், அதுதான் மேம் அறிவு. நீங்க எனக்கு ஆர்வம் இருக்கு ஆர்வம் இருக்குன்னா இப்ப எனக்கு ஒண்ணும் இல்லை. நான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட fan ma'am. Super star Rajinikanth பார்க்கணும்னு எனக்கு ஆர்வம் இருக்கு. நான் வீட்டு முன்னாடியே போய் நிக்கவா? இல்ல அவர் போற பூரா போய் நிக்கணுமாண்ணா? நான் என்னுடைய வழிமுறையில் நான் என்னால எப்படி போய் அவரை போய் பார்க்க முடியும், சந்திக்க முடியும் நான் நினைக்கணும். அப்படி ஒரு திட்டம் திட்டணும். அதுவும் நடக்காம போகும். 10 தடவை நான் முயற்சி பண்ணணும், 20 தடவை முயற்சி பண்ணணும். அதுக்குன்னு நான் அவர் வீட்டு முன்னாடியே போய் நிக்கவா? இதுதான் மேம் ஒரு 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 படிப்புனை வந்து இதுதான் ஒரு சுய அறிவு, ஒரு காமன் சென்ஸ்ன்றது இதுதான். இது கிடையாதுன்றவங்களுக்கு அதைத்தான் சொல்ல வரேன். நீங்க மேம் ஒரு அதாவது ரோட் ஷோ பண்ணக்கூடாது பண்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அங்கங்க ஏறி நிக்க கூடாது, ஏறி நிக்கிறோம். ஏர்போர்ட்டுக்கு வரவே கூடாது, வருவோம். அதே மாதிரி நாங்க 10 நிமிஷம் 20 நிமிஷம் இந்த இடத்துல தான் பேசணும். இந்த டைம் அதாவது 10:30 to 11 இந்த இடத்துல இருந்து நாங்க மீட்டிங் கொடுத்து அழகா போலீஸ் இருந்து பெர்மிஷனோட நிக்கிறோம். ஆனா நீங்க வந்து சேர்றது 5 மணிக்கு வரீங்க. என்ன அப்புறம் உங்களை எதையுமே ஒழுங்கா பண்ண முடியல. அப்புறம் நீங்க என்னதான் நீங்க
சார் கூட்டம் அவ்வளவு கூட்டம் நிக்குது சார், அதை கடந்து வர்றதுக்கு டைம் ஆக தான் செய்யுது.
நான் நீ யாரை குறை சொல்லணும் நீங்க சொல்லுங்க.
இதுக்கும் தலைவரை குறை சொன்னா எப்படி சார்?
நான் யாருக்கு குறை சொல்லக்கூடாதா? யாரை குறை சொல்லலாம், அட்லீஸ்ட் அதையா சொல்லுங்க. நீங்க யாரை சொல்லலாம்?
இதுல யாரையுமே குறை சொல்ல முடியாது சார்.
எப்படி சொல்ல முடியாது? இருக்கிறவங்க பூரா தொண்டர் தான் மேம். மேம் நீங்களும் பொதுமக்கள் மேம். உங்களுக்கும் எனக்கும் நானும் நீங்க அங்க போய் என்ன துண்டை போட்டு நிற்போமா? முதல்ல போட்டிருக்க முறை அங்க துண்டை போட்டு தான் நிக்கிறான். மைக்கை பிடிச்சி பேச போறோம். நான் மதுரையில இருந்து வந்திருக்கேன், திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கேன். மதுரையில இருந்து ஒரு நிர்வாகி, திண்டுக்கல்ல இருந்து ஒரு நிர்வாகி எதுக்கு மேம் திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு கூட்டத்துல வரான்? இதெல்லாம் அவனுங்களே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கானுங்க மேடம். இதெல்லாம் இந்த மாதிரி உங்களை இப்படி இப்படி ஹைப்பாக்க விட்டு இப்படி ஏதோ பெருசா vijay வராரு vijay வராருன்னு ஊர் ஃபுல்லா பேசணுன்றதுக்காண்டி திருச்சியில இருந்து சாரி திருச்சிக்கு திண்டுக்கல்ல இருந்து மதுரையில இருந்து ஆள வர வைக்கிறது பெரிய விஷயமா? அதை நானே பண்ணுவேனே மேம்.
சில கட்சி கூப்பிட்டா கூட ஆள் வர மாட்டேன்றாங்களே சார். இப்ப உதயநிதி அவர்கள் சார், உதயநிதி அவர்கள் வந்து இப்போ vijay அவர்கள் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அவரும் ஒரு ரோடு ஷோ பண்ணாரு, அங்க ஆளே வரலையே சார், கூப்பிட்டு கூட ஆள் வரலையே சார்.
எந்த கட்சிக்குமே வர மாட்டாங்க. எந்த கூப்பிட்டு கூட யார் உதயநிதிக்கு வரலன்றீங்களா?
ஆமா சார், கார் மேல ஏறி நின்று கை காட்டுறாரு, பார்த்தா ரோடே காலியா கிடக்கு சார்.
எது இப்போ சரி எடப்பாடியார் நீங்க பாக்குறீங்களா இல்லையா? எடப்பாடியாருக்கு என்ன கூட்டம் வருது பாக்குறீங்களா இல்லையா?
பாக்குறோம் சார்.
அதுதான் மேம் எடப்பாடியாருக்கு. சரி இப்போ நீங்க உதயநிதிக்கு கூட்டம் வராதுன்னு நீங்க சொல்றீங்களா மேடம்? திமுகவால ஒரு கூட்டத்தை கூட்ட முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா நீங்க? இது எந்த மாதிரியான மேம்? ஒண்ணும் இல்லை, சிம்பிள் சொல்றேன். நீங்க இவனுங்க வந்து அதாவது காவல்துறையினுடைய மொத்த நிபந்தனைகளும் இன்னைக்கு வந்து கையில எடுத்து அதை நாசமாக்கிட்டானு, ரைட்டுங்களா? இனிமேல் நடக்க போற அடுத்த வாரம் சனிக்கிழமை இவரு ஏற்கனவே இந்த வியாழக்கிழமை பாபா சாய்பாபா வர மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை தான் ஊருக்குள்ள போறேன்னு ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காரு. எதுக்கு இந்த மாதிரி கூட்டத்தை தான் இவங்க எல்லாம் இப்ப வெள்ளிக்கிழமை வருவான், ஒருத்தர் வரமாட்டான். சனிக்கிழமைனா லீவு எல்லாரும் வருவான் அப்படின்றனால இவரு வர வைக்கிறாரு பிளான் பண்ணி. இதான் பிளான், இவங்க பிளான், ரைட்டுங்களா?
அதுல என்ன நல்ல வியூகம் தானே சார். என்னைக்கு ஆளுங்க வருவாங்களோ, அதுவும் அவர் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்.
மேம் அப்படி இல்லை மேம், உங்களுக்கு ஸ்டார் பவர்னா நீங்க நடுராத்திரில வந்து என்னால வரணும் மேம் கூட்டம், அதான் ஸ்டார் பவர்.
சார், அவர் நடுராத்திரி வந்து நின்னாலும் கூட்டம் வருவாங்க சார்.
நீங்க வீக்கெண்ட்ல என்ன
இல்லன்னு சொல்ல முடியுமா உங்களால? எத்தனை மணிக்கு அவர் வந்தாலுமே அவர் பாக்குறதுக்குன்னு அவ்வளவு கூட்டம் வரும்.
ஒருத்தர் வரமாட்டான் மேம். இந்த இவங்க இந்த ஸ்னோலின் இருக்காங்கல்ல, இறந்து போனாங்க தெரியுமா? அந்த தூத்துக்குடியில ஒரு பெண், ஒரு கல்லூரி மாணவியை கொன்னாங்க. ஸ்னோலின் ஒரு அவர் வீட்டுக்கு நான் எப்படிதான் நடுராத்திரில போனா 4 பேர் இருந்தாங்க சுத்தி, ஒருத்தரும் வரமாட்டான் மேடம். நான் ஒண்ணு சொல்றேன், மறுபடியும் சொல்றேன் கேளுங்க. இது அவர் வர வைக்கிறது தான், வர வைக்கிற கூட்டம் ஏத்துக்கிறீங்களா ஃபர்ஸ்ட்? அது ஏத்துக்கலையா?
அவரை பாக்குறதுக்காக வர கூட்டம்னு சொல்லுங்க, அப்ப ஏத்துக்கிறேன்.
அவரை பாக்குறதுக்காக வர கூட்டம், அவரை பாக்குறதுக்காக இவ்வளவு தூரம் வர கூட்டம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? வந்திருக்க போல தொண்டர், அதை ஏத்துக்கிறீங்களா?
ஏத்துக்கிறேன் சார்.
தொண்டர்கள் இப்போ திருச்சி மாவட்டத்தில் நடக்கிற அந்த கூட்டம்னா திருச்சி மாவட்ட தொண்டர்கள் மட்டும்தானே வரணுன்றதான நிபந்தனை. நீங்க எல்லா மாவட்டத்திலிருந்து வர வைக்கலாம் அப்படின்னா எல்லாரும் போய் நிக்கலாம் மேம். அதே மாதிரி மாநாட்டில் வர்ற கூட்டம் மாதிரி எல்லா ஊருக்கும் ஒரு போராட்டம் பூரா ஒரு கூட்டம் போய்கிட்டே இருக்கலாம்ல. இது சும்மா ஏமாத்துது, நம்ம மக்களை ஏமாத்துற வேலை தானே இது. திருச்சி மாவட்ட மக்களை ஒரு மக்கள் பொது மக்கள் அங்க ஒருத்தன் கூட இல்லை மேம் கூட்டத்துல. அவன் எதுக்கு மேம் காலையில இருந்து நைட் வரைக்கும் உட்காந்துருக்க போறான்? அவனுக்கு என்ன பைத்தியமா அவனுக்கு? ஏன்னா அவனுக்கு என்ன விஜய் பார்த்து என்ன கிடைக்கும்? 10 பைசா பிரயோஜனம் கிடையாது அவனுக்கு தெரியும். மேம் சாமானியனுக்கு இதை இந்த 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 விழாவில் ஒண்ணுமே கிடையாதுன்னு தெரியும். இப்ப இவர் வந்து புதுசா பேச போறாரா? தெருவுக்கு தெரு seeman கத்துறதே பேச போறாரு, கத்திக்கிட்டு இருக்க போறாரு. அவரே குழப்பம் இல்லாம கத்திக்கிட்டு இருக்காரு. இவர் கூட இன்னும் அவர் கூட சேர்ந்து கத்த போறாரு. ரெண்டு பேருக்கு இதான் வேலை. இங்க புதுசா இவர் ஒன்றும் கொடுக்க வரதில்லை, இவர் புது கொள்கையை எடுத்துட்டு வரல. ஏற்கனவே இருக்கிற 5 பேரையும் இருந்த பெருந்தலைவர்கள் 5 பேரையும் காமிச்சு இவங்க தான் என் கொள்கை தலைவர்ன்றார். உன் கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கையை சொல்றதுக்கு இல்ல, இவர்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்க மக்கள் நிக்க போறான்னு நினைக்கிறீங்க நீங்க? இல்ல மக்களுக்கு ஏதாவது கொடுக்க போறாரா, வைக்க போறாரா? இவரே இப்ப அரசியலுக்கு வந்திருக்கா அப்படின்றதுனால இந்த நல்லா படிச்ச பசங்களை கூப்பிட்டு வச்சு இப்பதான் விருது அது கொடுக்குறேன் இது கொடுக்குறேன் பரிசு கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் யாரு இந்த பாலா, இன்னைக்கு வந்திருக்க பாலா இருக்காரு, பாலா, லாரன்ஸ், சூர்யா, அதெல்லாம் காலங்காலமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசியலுக்கு வந்து இப்ப கூப்பிட்டு கொடுத்துட்டு இருக்காரு. மக்களுக்கும் ஒண்ணும் கொடுக்க மாட்டாரு, செத்து போனவனுக்கு ஒண்ணும் கொடுக்க மாட்டாரு. நேத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நியூஸ் போட்டாங்க, என்னன்னா அந்த கார் அப்பளமா நொறுக்கிட்டாங்க தெரியுமா? அந்த காரு உடஞ்சவனுக்கு நான் கார் கொடுக்குறேன், நீ ஏமாத்திட்டு நான் காரே கொடுக்கல அப்படின்னு சொல்லி நியூஸ் 27 தமிழ்ல வந்து நியூஸ் போட்டாங்க போல, நியூஸ் 24/7ல. அதுக்கு இல்ல இல்ல எங்களுக்கு கார் வந்துருச்சு, நான் ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருக்கேன், நான் இன்னும் கொஞ்ச நாள் அவங்க எல்லாத்துக்கும் தெரியும், நான் எங்க அண்ணன் போய் வாங்குவேன் அதுன்னு அந்த ஆளு அதுக்கு மைக்க போட்டு ஒப்பேத்துறாரு. நீ காரை காமிச்சிட்டு பேசிதான் என் காரியா பாரியா கொடுத்துட்டாங்க எனக்கு. இல்ல இல்ல கார் நான் வச்சிருக்கேன் ஒரு இடத்துல யாருக்கும் தெரியாம வச்சிருக்கேன், எங்க அண்ணன் போய் நான் கையை கொடுத்து வாங்குவேன், வாங்கிட்டு பேசு என்ன நீ. அவர் அது அப்படியே ஐயோ எங்க அண்ணனை பார்த்து நீங்க இப்படி சொல்லிட்டீங்களா, எனக்கு கொடுத்துருவாங்களா கார் கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு என்ன சொல்ல வரேன்னா சிம்பிள், விஜய்னால மக்களுக்கு ஒரு புறம் இப்பவும் மக்கள் அவதிப்பட்டு தான் இருக்காங்க. பூரா டிராபிக்ல நிக்கிறான் திருச்சியில, ஒருத்தன் இங்கிட்டு அங்கிட்டு போக முடியாம இருக்கேன். எதுக்கு அப்படி என்ன அவசியம்? என்ன சொல்லுச்சு உங்ககிட்ட மேம்? அரசியல்ல ஒரு சில நெறிமுறைகள் இருக்கு மேம். பொது இடங்களுக்கு வரும் பொழுது நீங்க உங்களுக்கு இல்லை எங்களுக்கு இல்லை எல்லாருக்குமே, நீங்க விஜயா இருங்க, நீங்க யாரா இருங்க, நீங்க அம்பானியா கூட இருங்க, இதுதான் இதுன்னு ஒரு நெறிமுறை இருக்கு. அந்த நெறிமுறையில நீங்க என்ன கேட்டிருக்கீங்க, என்ன ரெக்குவயர்மெண்ட், அதுல எங்களுக்கு என்ன செஞ்சு தர முடியும்னு அங்க இருந்து அங்க உள்ள காவல்துறையும் அங்க உள்ள என்ன சொல்றது அந்த லோக்கல் பாடி எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணும். அந்த முடிவை ஏத்துக்கிட்டு தான் நீங்க பண்ணி ஆகணும். இல்ல பண்ண மாட்டேன் என் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன் அப்படின்னு பண்றீங்க. அப்புறம் அடுத்த தடவை பண்ண விடலைன்னா பண்ண விடல பண்ண விடலன்னு அழுதுகிட்டே இருந்தா இதே வேலை எவ்வளவு வேலை தான் பண்ணிட்டு இருக்க முடியும்?
இல்ல சார், மத்த கட்சி கூட்டம் நடக்கும் போதோ இல்ல மத்த கட்சி பிரச்சாரத்துக்கு வரும்போதோ டைம் நிறைய கொடுக்குற காவல்துறையினர் தவெகவுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கம்மியான டைம் கொடுக்குறாங்க?
ஊரே மாத்திரம் மாதிரி இல்லையா? அவங்க அவ்வளவுதான் மேம் கேட்கறாங்க.
அவ்வளவுதான் கேட்கறாங்க. அவர்கிட்ட பேச என்ன இருக்கு சொல்லுங்க. அவர் ஏற்கனவே பேப்பர் வச்சு பேசுறாரு, சொந்தமா சுயமா பேசி.
எந்த எல்லா கட்சி தலைவருமே பேசுறாருன்னா கையில பேப்பர் இருக்கும் சார்.
ஏன்
யாராலுமே மனப்பாடம் பண்ணிட்டு பேச முடியாதுல்ல சார்.
ஆமா மேம், இவரு ஒண்ணு இல்லை மேம், இந்த சைடு திரும்பு, இந்த இங்க மேல பாரு, இந்த இடத்துல கத்து, இந்த இடத்துல சவுண்ட் ஏத்து, அதெல்லாம் எழுதி கொடுக்குறாங்க.
இப்ப சமீபத்துல கூட
கண்டென்ட் எழுதி கொடுத்தா பரவாயில்ல மேம், என்ன கண்டென்ட் நீ ஒரு துணுக்கு சீட்ல எழுதி படிச்சீங்கன்னா ஓகே ரைட்டு. இல்ல என்ன கண்டென்ட் அதை எடுத்து இப்போ எடப்பாடி அப்படியே எடுத்து வாசிப்பாரு. ஏன்னா இங்க இந்த நாட்டுல நடக்கிற அவலங்கள் 1 2 கிடையாது, ஃபுல்லா அவலங்களா இருக்கின்றனால எத்தனை ஞாபகம் வச்சிருக்க முடியும்? நீ ஒண்ணும் கனிம வளத்துல கனிம வள பிரச்சனைகள்னால அதை போய் அந்த பிரச்சனையை வந்து தெரியப்படுத்துற நபர்களே 4-5 பேர் இந்த 5 வருடங்களை செத்துருக்காங்க. இது செத்த முறை சும்மா இன்னைக்கு நேற்று அது சாதாரணப்பட்டவன் இல்ல, விஏஓ லெவல்ல அந்த பிரச்சனைகள் இருக்கு. விஏஓ லெவல்ல அது இல்லாம அதிமுக இப்ப ரீசெண்டா அந்த ஜன அதிமுகல கிட்டத்தட்ட கவுன்சிலர், பழைய வார்டு கவுன்சிலர் இருந்தவரை குத்தி கொண்டிருக்காங்க. அது முஸ்லீம் சிறுபான்மையினர், அவரை லாரி ஏத்தி கொண்டிருக்காங்க. இன்னும் லாரி ஏத்தி 2-3 பேரை கொண்டிருக்காங்க. இதெல்லாம் நடந்து இதுல எத்தனை ஞாபகம் வச்சு பேச முடியும்? நீ பேசு. இவர் சொல்றதுலாம் பொது கருத்து தானே. நீ கச்சத்தீவை மீட்டு வா, ஏதோ இவர் கையில வச்சு இவர் கையெழுத்து போட்டு கொடுத்தா இவர் சிஎம்ஐ நாளைக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தா கொடுத்துருவாங்கன்ற மாதிரி கச்சத்தீவை மீட்கணும், இதை மீட்கணும், அதுக்கப்புறம் நீட்டை பூரா தூக்கணும், இது எதுக்கு எழுதி பிடிக்கணும்? நீ இப்ப ஏரியா வைஸ் உள்ள போய் இப்ப திருமயத்துல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. திருமயத்துல என்ன கனிம வள கொள்ளையை கொண்டு எடுத்துக்கொண்டு போய் சொல்ல போன ஒரு நபரை அவங்க லாரி ஏத்தி கொண்டிருக்காங்க. யாரு? திமுக சார்ந்த நபர்கள். இன்னும் சொல்ல போனா திமுக சார்ந்த நபர்கள் சொல்லணும், திமுகவுடைய ஆதரவுல செயல்பட்டு கொண்டிருக்கிற நபர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது அந்த ஏரியா சம்பந்த லோக்கலைஸ் நியூஸ். நீ அதை படிக்க பண்ண நீ எழுதி வச்சு படி. எடப்பாடியார் அப்படி தான் ஃபுல்லா பிரிண்ட் பண்ணி எழுதி எழுதி அந்த ஊருக்கு போனா அந்த ஊர்ல நடந்த அவலங்கள், அந்த ஊர்ல இவங்க என்ன, அந்த எம்எல்ஏ என்ன ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க, அந்த எம்பி என்ன ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க, அதுல எதையாவது பண்ணிருக்காங்களா, பண்ணல, எதெல்லாம் பண்ணலன்னு எல்லாத்தையும் லிஸ்ட் படிச்சு அப்படியே ஒப்பிக்கிறார். அதுல ஒரு ரெக்கார்ட். இவர் என்ன சும்மா போற போக்க அடிச்சு விடுற மாதிரி அடிச்சு விடுறாரு. இவருக்கு எதுக்கு பேப்பர்ன்ற? ஸோ எழுதி வச்சு படிக்கிறது தப்பு மேம். இதெல்லாம் நிபந்தனைகள்னு சொல்லும்போது அந்த நிபந்தனை ஃபாலோ பண்ணியே ஆகணும் மேம். அது வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டது. நீங்கள் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் இப்போ இதில் எப்படி பண்ணிட்டீங்க, இப்போ நாளை அடுத்த வாரம் சனிக்கிழமை என்ன உங்களை உடலைன்னா என்ன பண்ணுவீங்க? உடலை உடலை உடல்னு மறுபடியும் அழப்புறீங்க. நீங்கள் ஒழுங்கா இந்த தடவை பண்ணி தான் அடுத்த தடவை விடுவாங்க. நீங்கள் இந்த தடவையே பாருங்க, காலையில் அந்தந்த டைமிங் கொடுத்தா அந்த டைமிங் தான் அந்த இடத்துல பேசணும். ஏன்னா நீங்கள் காவல்துறைன்றது சும்மா உங்களுக்காக வேலை பார்க்க முடியாது. 10 to 11 ஒரு இடத்துல பேசணும்னா அந்த இடத்துல ஒரு 100 காவல்துறை போடுவாங்க. ஒரு 100 பேர் பணியில அமர்த்தி அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு அந்த இடத்த ஃபோக்கஸாக வச்சு அந்த இடத்த வந்து போலரைஸ் பண்ணி நீட்டாக அந்த இடத்துல காவல்துறை எல்லாத்தையும் அங்கங்கே எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் பண்ணி வைப்பாங்க. நீங்கள் 4 மணி 5 மணிக்கு விடிய விடிய நீங்கள் வருவீங்க அப்படின்னா அது வரைக்கும் அங்கே போட்டிருக்க முடியுமா? என்ன உங்களை பார்க்கறது மட்டுமே வேலை. ஸோ அப்படின்றதுனால இதெல்லாம் அடுத்த வாரம் உங்களை பண்ணவே கூடாதுமாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? உடனே அரசு எங்களை ஒடுக்கிருச்சும்பீங்க. நீங்கள் ஒழுங்கா பண்ணால் அரசு கொடுக்காது. முதல்ல இந்த ஊருக்கு போறீங்கன்னா அந்த ஊர் கூட்டத்தை கூட்டுங்க. ஊர் பூரா இருக்கிறவனை வர வச்சுட்டு ஏதோ நான் தான் கூட்டம் பெருசா வச்சிருக்கேன்ற மாதிரி இந்த காட்டு இந்த ஏமாத்து வேலையை முதல்ல நிறுத்துங்க. நீங்க அடுத்த அவன் வந்து பதிவு பண்றான், நான் சொல்லலை மேடம், மதுரையில இருந்து வந்திருக்கேன்றான், திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தன் வந்திருக்கேன்றான், இன்னொருத்தன் சொல்றான் நான் வந்து சென்னையில இருந்து வந்திருக்கேன்றான். அப்ப இந்த 3 ஊர்ல இருந்து எவன் எதுக்கு அங்க வரான் அவன்? ஃபர்ஸ்ட் எதுக்கு வரக்கூடாது?
சார் அவங்களாம் வராங்க சார். அவர் என்ன பேசுறாரு கேட்கறதுக்கு யாரும் பிளான் பண்ணி நீ இங்க இருந்து வா அங்க இருந்து வான்னு சொல்றது இல்ல சார்.
வரக்கூடாது மேம். அதான் மேம், அந்த தொண்டனுக்கு ஒரு தலைவன் கட்டளையிட்டா கேட்கணும் மேம். தலைவனை மதிக்கணும் மேம். ஒரு தொண்டன்னா விஜயை மதிக்கணும். vijay தான் முதல்ல இருந்தே மதிச்சல. அதான் நான் சொல்ல வந்த மறந்துட்டேன். ஆடியோ லான்ச்ல போய் அடி வாங்கிட்டு வருவானுங்க. 5000 பேர் 7000 பேர் தான் ஒரு ஆடியோ லான்ச்ல வரலாம் அப்படின்னு அந்த இடத்துலயே அவ்வளவுதான் அளவுடு அப்படின்னா இவனுக்கு 10,000 12,000 பேர் போய் நிக்கிறது. கேட்டா விஜய்க்காக கூட்ட நெரிசல் எல்லாம் அடி வாங்குவானு, மூஞ்சில பஞ்சு வாங்குவானு, போலீஸ் காலு கீழே அடிச்சு காலை பூரா சதையை பூரா கிழிச்சு அனுப்புவோம். அப்புறம் வருவானு. எதுக்கு வரக்கூடாதுன்னா 7000 பேர் உள்ள வர முடியும். நீ வந்துருன்னு என்னடா போகுது? எனக்கு அதுக்கு மேல ஆர்ப்பரிப்பு இருக்கு, vijay ஆர்ப்பரிப்பு இருக்குன்னா எல்லாவனுக்கும் இருக்கு. இப்போ ஒரு ஸ்டாலினை பார்க்கணும் திமுக தொண்டனுக்கு இருக்காதா? எடப்பாடியாரை பார்க்கணும் அண்ணா திமுக தொண்டனுக்கு இருக்காதா? எல்லாருக்கும் தான் இருக்கும். ஆனா அதுக்கு மேல ரூல்ஸ் இருக்கு, ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அது கூட உனக்கு புரியல. நீ என்ன, நீ தொண்டை, நீ நாளைக்கு மக்களுக்கு வந்து எப்படி நீ ரூல்ஸ் என்ஃபோர்ஸ் பண்ண, எப்படி ரெகுலேஷன்ஸ் நீ மதிப்ப?
இல்ல சார், இப்ப மத்த கட்சிகள்லாம் இத்தனை ஆண்டுகளா இத்தனை தேர்தலை சந்திச்சிருக்காங்க. இப்ப இவங்களுக்கு இதுதான் முதல் தேர்தல். அதுவும் இல்லாம அதான் இதான் முதல் பிரச்சாரம்.
அதனால ஒரு பூரிப்பு, வேற ஒண்ணும் இல்லை மேம். அதனால ஒரு மேம், நான் அதான் சொல்றேன், மாநாடு ஓரளவுக்கு நடத்திட்டாரு. ரெண்டாவது மாநாடு ஏற்கனவே ஃபுல்லா பீஸ் போயிருச்சு. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாவது மாநாடு சும்மா ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி இவர் போயிட்டு அந்த ஒரு பாடின பாட்டை போட்டுட்டு இவர் வந்து நின்னவொடனே எல்லாரும் கிளம்பி வந்துட்டான். இவர் பேசுறதே இவனும் கேட்கல. அதெல்லாம் நடந்தது ரைட்டுங்களா. இவரே ஒரு 10-15 நிமிஷம் பேருக்கு பேசிட்டு அந்த மதுரை மாவட்டத்தில் போயிட்டு மாவட்ட செயலாளர் நன்றி உரை கொடுக்கறதுக்கு முன்னாடி இவர் கிளம்பிட்டாரு, ஸ்டேஜ் விட்டு இறங்கி போயிட்டாரு. ரைட்டுங்களா. இவ்வளவுதான் அந்த மாதிரி. மூணாவது மாநாடு இன்னும் கொஞ்சம், நாலாவது மாநாடு எவனும், இது எல்லா கட்சிக்கும் நடக்கிறது தான். எல்லா கட்சிக்கும் முதல்ல 234 பேரை வந்து நான் மேடையில ஏத்தி மேடையில நிக்க வைக்கிறேன் அப்படின்னு seeman நிக்க வச்சாரு ஒரு தடவை. அப்படியே ஆர்ப்பரிச்சாங்க. ஆஹா, 234 பேர் ஒரே இடத்துல எல்லாத்தையும் பத்தி பேச போற, எல்லாரும் பத்தி ஆச்சா ஆச்சான்னு ஆர்ப்பரிச்சாங்க. அதுக்கப்புறம் 3 தேர்தலாக நிக்க வச்சுட்டாரு. எவனுக்கும் தெரியாது. முதல்ல அது அப்படிதான் ஒரு பூரிப்பு. நீங்க ஏதோ உலகத்திலே எதையும் பார்க்காது. இவங்களுக்கு என்ன அரசியல் தெரியும், இவங்க என்ன அரசியல் மேடையை பார்த்துருப்பாங்க, கூட்டத்தை பார்த்துருப்பாங்க. இது இவங்களுக்கு முதல்ல நடக்குது. முதல் நடக்கிற என்ன சொல்றது, போகி பொங்கல் மாதிரி, தலைப்பொங்கல், தலை தீபாவளி மாதிரி. அதனால அவ்வளவு பூரிப்போட சுத்திக்கிட்டு இருக்காங்க. நாலாவது சனிக்கிழமை இது சத்தமே இருக்காது மேம். நீங்க கூட என்னை கூப்பிடுவீங்களான்னு தெரியாது, அவ்வளவுதான். சத்தம் இல்லாம இருக்கும். ஆமா,
நம்ம அப்படி குறைச்சு மதிப்பிட முடியாதுல்ல சார். இப்போ நீங்க அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க அவர்கிட்ட ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்கே. அப்படி இருக்க ஒரு நபர், அதுவும் இப்போ தமிழ்நாட்டுல எல்லாருமே மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாற்றம் விஜயா இருக்கக்கூடாதா அப்படின்ட்டு அவர் பக்கம் போறாங்க. இதுல தப்பு என்ன இருக்கு? அதுவும் இல்லாம கூட்டம்ன்றது குறையவே குறையாது சார்.
இது
4வது சனிக்கிழமை 40வது சனிக்கிழமை ஆனாலும் இதை விட கூட்டம் அதிகரிக்குமே தவிர குறையாது சார்.
ஒருவேளை குறைஞ்சதுன்னா
ஒருவேளை குறையல கூடுச்சுன்னா
பகிரங்க மன்னிப்பு நான் கேட்கிறேன், பகிரங்க மன்னிப்பு கேட்கிறேன். அதாவது நாலாவது அஞ்சாவது மீட்டிங்ல இவர் போகும்போது இன்னைக்கு பார்த்து நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. இவனுக்கு ஒண்ணும் இல்லை, ஏற்கனவே இது 10னா 30 30 லட்சம் பேர் சொன்னானு தெரியுமா? ரெண்டாவது மாநாட்டில் 30 லட்சம் பேர் கூட்டிட்டான்னு சொன்னானு. மதுரையில் ஒருத்தர் மைக்கு நீட்டி கேட்டாங்க, சார் மதுரை மாநகரத்துல 60 லட்சம் பேர் தான் இருக்காங்க, அவங்களை போக சொல்லுங்க சார், அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரைட்டுங்களா? இவனுக்கு 1 10 மாங்க, 10 100 மாங்க. ஏற்கனவே இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சினிமாலே அப்படிதான் 100, 150, 300, 400, 500 கோடி மாங்க. இன்கம் டேக்ஸை ஃபைல் பண்ணும்போது 160 கோடின்னு சப்புன்னு கழுத்துல அடிச்சு அனுப்பிடுவாங்க. இது நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இவனுக்கு சொல்றதெல்லாம் வச்சுட்டு நீங்க என்கிட்ட பேசக்கூடாது, உங்களுக்கா மனசாட்சி படி பேசணும். நாலாவது அஞ்சாவது கூட்டத்துல குறைஞ்சிருச்சுன்னா கூடிருச்சுன்னா நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கறேன். குறைஞ்சதுன்னா நீங்க கேட்பீங்களா சொல்லுங்க?
அதுதான் சொல்றேன் மேம், இது எல்லாருக்கும் பொது. இவரு நம்ம விஜயகாந்த் அவர்கள் இருந்தார்ல, முதல் மதுரை மாநாடு, முதல் மதுரை மாநாட்டில் உள்ள கூட்டம் அதுல பாதி கூட இவங்களோட முதல் வீசாலை மாநாட்டுல கிடையாது. அது தெரியுமா? தெரியுமா? அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது மாநாடு விஜயகாந்த் எங்க போட்டாருன்னு சொல்லுங்க. தெரியாது மேம், உங்க பாதி பேருக்கு தெரியாது. இது எல்லாருக்கும் பொதுதான். நீங்க என்ன புதுசா இவர் எங்க உள்ள இருந்து முளைச்சு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
இல்ல சார், இன்னைக்கு விஜய்க்கு இருக்கிற மாசு, அவருக்கு இருக்கிற ஸ்டார்டம், அவருக்கு இருக்கிற ஃபேண்டம்ன்றது எவ்வளவு பெருசு சார்.
எல்லாரும் ஒண்ணுதான். கமலஹாசனுடைய மாநாடு இப்படி ஒண்ணும் இல்ல. கமலஹாசனுடைய முதல் மாநாடுன்னு அடிச்சு பாருங்க மேம். அவர் மாநாடு கூட ஓடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா திமுக எம்பியா இருக்காரு அவரு. எல்லாருக்கும் அப்படிதான் மேம். நீங்க முதல் ஒண்ணும் இல்ல, சிரஞ்சீவி இருக்காருல்ல, நீங்க அதை பார்த்திருக்கவே மாட்டீங்க மேம். சத்தியமா அடிச்சு சொல்லுவேன். சிரஞ்சீவியினுடைய பிரஜாராஜ்யம் கட்சியினுடைய இனாகிரேஷன் செரிமனி திருப்பதியில நடந்தது மேம். நீங்க பிரஜாராஜ்யம் இனாகிரேஷன் செரிமனி சாரி சிரஞ்சீவி இல்லை திருப்பதி சர்ச் பண்ணி பாருங்க, ஒரு வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அசியூமிங் ஓகே. நீங்க அந்த வீடியோல பாத்தீங்கன்னா அவர் 3 2 1 பிரஜா ராஜ்யம் அப்படின்னு சொல்லி அந்த கட்சி இன்ட்ரோ கொடுப்பாரு. அது பின்னாடி பேக்ரவுண்ட்ல அந்த கட்சியோட பேர் வரும், அப்படி ஒரு மாதிரி லோகோ மாதிரிலாம் வரும், ரைட்டுங்களா? அப்போ ஒரு ஷாட் வைப்பாங்க கூட்டத்துல. அந்த கூட்டம், அந்த ஒரு ஷாட் இருக்கும் தெரியுமா? அந்த ஷாட்ல இருக்கிற கூட்டம் விஜயனுடைய 2 மாநாட்டு கூட்டம். இன்னைக்கு அவர் கட்சியை கலைச்சிட்டு அவங்க அந்த தம்பி கீழே இருக்காரு. கட்சியை கலைச்சிட்டு தம்பி கீழே படம் எதுவும் ஓடாம கலெக்ஷன் இல்லாம என்ன பண்ணணும்னு அடுத்து தெரியாம இருக்காரு, ரைட்டுங்களா? அதுதான் உண்மை. இது எல்லாருக்கும் பொருந்தும். இவர் இருக்கார் இல்லையா, இன்னைக்கு துண்ட துண்ட தூக்கி போறாங்க தெரியுமா? இந்த ட்ரெண்டை கொண்டு வந்து பவன் கல்யாண். பவன் கல்யாண் அதே பிரஜாராஜ்யம் கட்சியில ஒரு யுவ, அதாவது யங்ஸ்டர், அங்க உள்ள இளைஞரணி தலைவர் இருக்கார்ல, இளைஞரணி தலைவர் பதவிக்கு இவரை இது பவன் கல்யாணம் அவங்க அண்ணன் இன்ட்ரோ கொடுக்குறாரு. பிரஜாராஜ்யத்தினுடைய இளைஞரணி தலைவர் வந்து யாருன்னா பவன் கல்யாண். அதுக்கு ஒரு மேடை போடுவாங்க, அது ஒரு நல்ல கூட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் அது மூலியமா வந்து அதுக்கப்புறம் இவர் தனியா ஜனசேனா கட்சின்னு ஆரம்பிச்சு ஜனசேனா கட்சியினுடைய முதல் மாநாடுலாம் பீரிட்டு கூட்டம், கூட்டம்னா முரட்டு கூட்டம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் ரோட்ல போகும்போது பூரா இந்த ரெட் கலர் துண்டை தூக்கி தூக்கி எறிவாங்க. அதாவது விவசாயிகள் நண்பன், உழைப்பாளர் நண்பன், உழைப்பாளரின் தோழன் தான் இவருக்கு. தூக்கி தூக்கி இதே மாதிரி தான் எரிஞ்சுக்கிட்டு அவர் கழுத்துல போடுறது, அதையும் அதுக்கப்புறம் எந்திரிச்சு நிக்கிறது வைக்கிறது, அதை பூரா தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இவருக்கும் அதெல்லாம் பார்த்து பார்த்து அந்த வீடியோ பார்த்து பார்த்து தான் பண்ணிட்டு இருக்காரு. பாத்தீங்கன்னா 2 தொகுதியில நின்று தோத்து போனார். இவர் கூட நின்ன ஒருத்தர், இவருடைய நீண்ட நாள் ஃபேன் ஒருத்தர் ஜெயிச்சார். 2 தொகுதியில நின்று கேவலமா தோத்து போனார். கட்சியில 100 சொச்சம் தொகுதியில எவ்வளவு நின்னானுங்க, எல்லாத்துலயும் டெபாசிட், அதாவது கிளீன் வாஷ் பண்ணி எடுத்தானுங்க. இதனால வந்து நீங்க எக்ஸைட் ஆகுறதும் அது மாதிரி பார்த்துக்கிட்டு அவனுங்க போடுற ட்வீட்டை பார்த்து பார்த்து படிச்சுட்டு படிச்சுட்டு எக்ஸைட் ஆகுறதுன்னா அது ஒரு தனி கூட்டம். இங்க மக்கள் நாங்களாம் தனியா ஒரு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்தியா அப்படி அதுக்குள்ள தமிழ்நாட்டுல ஒரு பரப்பளவு இல்லை. நீங்க ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துகிட்டு எங்க அந்த உலகத்துக்கு கூப்பிடாதீங்க. நாங்க வாழ்ற உலகத்துக்கு நீங்க வந்து இதெல்லாம் பேசுங்க எங்கள்கிட்ட. ஆமா,
இப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து கொள்கை இல்லாத கூட்டத்தை பார்த்து நாங்க ஒன்றும் பயப்பட மாட்டோம், நமக்கு வந்து கொள்கையெல்லாம் இருக்கு, அதனால இதை விட நல்ல ஒரு முப்பெரும் திருவிழா ஆரம்பிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இவரு இன்டைரக்டா விஜயுடைய கூட்டத்தை தான் சொல்றாரு.
அவர் அந்த பேரே சொல்லல. இப்போ ஒருத்தன்
இப்ப கொள்கை இல்லாத கூட்டம்னு யார் அவருக்கு குறிப்பிடுறாரு?
எல்லாருமே அப்படித்தானே மேம்?
யாருக்கு இங்க கொள்கை இல்ல தாவேக்காவை தவிர? நீங்க சொல்லுங்க.
அப்ப தவெக கொள்கை இல்லைன்னு ஏத்துக்கிட்டீங்களா? அதுவாது அட்லீஸ்ட் போதும் மேம். அதாவது அந்த கட்சியிட்ட கொள்கை இல்லைன்னா ஏத்துக்கோங்க, ரைட்டுங்களா? ஒண்ணு, தவெகவை தவிர இங்க கொள்கை இல்லாம பல பேர் இருக்காங்க. தமிழ் தேசியமே கொள்கை இல்லாம வேணாம் என்னை கேட்டீங்கன்னா, ரைட்டுங்களா? தமிழ் இங்க இந்திய தேசியம்னு உருவாகி முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு போன கதை இன்னும் நீ மறுபடியும் போட்டு உள்ளதே உழப்பிட்டு இருந்தா அப்புறம் என்ன அர்த்தம்? அது தமிழ் தேசியமே என்னைய கேட்டா ஒரு கொள்கை இல்லாம அதுவே ஒரு திருட்டு. இப்போ seeman இன்னைக்கு பண்றதே வந்து ஒரு திருட்டு தான். seeman வந்து அவருடைய சொந்தமாக எடுத்துட்டு வந்தா நாம் தமிழர் கட்சின்றது seeman உருவாக்குன கட்சியா? ரைட்டுங்களா? இவரு தந்தி டிவிக்கு வேலைக்கு போனாரு, ரைட்டுங்களா? தந்தி டிவில அந்த கட்சிக்கான மொத்த காப்பிரைட்டு வச்சிருந்தாங்க, அதுல இருந்து புடிங்கிட்டு வந்தவர் தான் இவரு. இவர் என்ன சொந்தமாக தமிழ் தேசியம் பேசிட்டு தெரிஞ்சாரு. அன்னைக்கு காசு அங்க திமுக கொடுத்தான்றனால பெரியார் பணியை போட்டு பெரியாரிஸ்டா சுத்திட்டு இருந்தாரு அவரு. இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நல்லா பார்க்கும்பொழுது எங்க நோட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா இருக்கிற முறை அந்த தமிழ்நாட்டுல அந்த தமிழீழத்துல இருக்கிற முறை வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகி நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட ஒரேடி ஆட்டே போடலான்னு அது ஒரு பிளானா பார்த்தாரு. பிளானா பார்த்து மறுபடியும் பெரியாரிஸ்ட் தூக்கி தூர போட்டு இன்னைக்கு பெரியார் ஊரு பூரா திட்டிட்டு இருக்காரு அவரு. கேவலவாதி அவரே அங்கிருந்து கடன் வாங்கிட்டு வந்தவர். சீப்பாயத்தினருடைய கட்சி அது. இவரு தந்தி டிவில வேலை பார்க்க போனார், ஒரு ஷோ நடத்த போனார். உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா தந்தி டிவில seeman ஒரு காலத்துல ஒரு ஷோ நடத்திட்டு இருந்தார். அங்க போன இடத்துல சீப்பாயத்தினாருடைய நாம் தமிழர் கட்சின்றது அவருடைய கட்சி, அவங்க காப்பிரைட். பாலசுப்ரமணிய ஆயத்தன் அவருடைய மகன் இருக்கார் இல்லையா, பாலசுப்ரமணிய ஆயத்தன், அதுக்கப்புறம் அதாவது அவருடைய பேரன் சீப்பாயத்தனுடைய பாலசுப்ரமணிய ஆயத்தன் இருந்து சரி இந்த கட்சியை கொடுங்க, அந்த கட்சியை வேணா வச்சு ஏதாவது ஓட்டி கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டை திருநிதி வாங்குறேன் அப்படின்னு சொல்லி தமிழீழத்திலிருந்து வெளிநாட்டில் போயிட்டு ஆஸ்திரேலியாலையும் நியூசிலாண்ட்லையும் யூகேலையும் யூஎஸ்லேயும் செட்டில் ஆகணும் அப்புறம் காசை வாங்கி இன்னைக்கு ஒப்பேத்தி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. நாளைக்கே அதுல ஒண்ணும் இல்லை. இப்ப இந்த vijay வந்து பாதி அவர்கிட்ட இருந்தா பிரிக்க போறான். பிரச்சனையே விஜய்க்கும் சீமானுக்கும் தாங்க நடந்துகிட்டு இருக்கு. seeman பாதிக்கு பாதி பேரை சொல்லி அடிக்கிறார், அவரை கேட்க மாட்டீங்க. ஸ்டாலின் பேரையே சொல்ல மாட்டேங்கிறார், அவர் tvk தான் சொல்லிட்டாரு நீங்க சொல்றீங்க. seeman பேர் உண்மை என்னன்னா டிவிகேவுக்கும் சீமானுக்கும் தான் சண்டைங்க. சீமானுடைய பாதி ஓட்டு tvk உருட்டு போயிடுச்சு அப்படின்னா அடுத்து எங்க போக்கு இருக்கோ அங்க போயிடுவாரு. அவ்வளவுதான் seeman, இவ்வளவுதான் seeman. தமிழ் தேசியமே இங்க வந்து இன்னும் எப்பவுமே சீப்பாதினார் காலத்துல அது எடுக்கல. அது எடுக்காம போய் தான் எதுக்குடா அப்போ கேட்டாங்க. அப்ப என்ன கேட்டாங்க அப்படின்னா, தமிழீழம் சொல்றீங்க, தமிழீழத்துக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அவன் தமிழ் பேசுறவன் தமிழ் பேசுறவன், நாங்க எல்லாரும் ஒன்னா இருக்குன்றதெல்லாம் ரைட்டு. எனக்கே எங்க சோத்துக்கு வழி இல்ல, அவன் சோத்துக்கு வழி இல்ல, நான் எதுக்குடா கஷ்டப்படணும், நான் எதுக்குடா அடிபட்டு சாகணும் அப்படின்னு சொல்லி அப்பவே எல்லாம் தெளிவாயிட்டாங்க. இங்க இருக்க போறான் தெளிவாயிட்டு இப்ப அடுத்த வேலையை பார்க்க போகணும்னா இந்த திராவிடா அதுன்னு உள்ள கொண்டு வந்து இப்போ வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு வண்டி, ரைட்டுங்களா? ஸோ எதுக்கு சொல்றேன்னா மேம், இந்த சீமானுடைய மொத்த ஓட்டு இங்க போகுது, ரைட்டுங்களா? தமிழ் தேசியம்ன்றதை எங்க நீர்த்து போன ஒரு கொள்கை. ஸோ கொள்கை இல்லாத பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுல இவனு ஒருத்தன். பல அரசியல் விமர்சகர்கள் இப்ப என்னைய மாதிரி ஆளாளுக்கு அவன் ஒரு கொள்கையை பிடிச்சிட்டு பேசலையா? நான் ஒன்று பேசிக்கிட்டு இருக்கலாம், அது மாதிரி அவங்கள சொல்லியிருக்கலாம், எத்தனை பேரும் சொல்லலாம். உடனே tvk தான் சொல்லி ஒரு வார்த்தை அவர் வாயிலிருந்து வரலையா மேடம்? அதாவது இங்க விமர்சனம் பண்ணிட்டாலே உடனே vijay விமர்சனம் பண்ணிட்டாங்க, இங்க பெருமையா பேசினாலே vijay மாசு பாத்தீங்களா, எல்லாம் நீங்களே. அதாவது ஒரு இளவு வீட்டுல செத்தவனு நான் தான், தூக்கிட்டு போறவனு நான் தானே, எப்படி எதையாவது ஒண்ணு அடுத்தவனு கொடுங்க கிரெடிட்டா, எல்லா கிரெடிட்டும் விஜய்க்கு தான் வரணும்னா எப்படி?
இல்ல சார், இப்போ இந்த 2026 தேர்தல்ல விஜயுடைய தவெக கட்சி இல்ல vijay அவர்கள்ன்றது ஒரு தவிர்க்க முடியாத மாற்றம். கண்டிப்பா யாராலையுமே அதை மறுக்க முடியாதுல்ல சார்?
யாரும் நாம இருக்கிறேனே, ஏன் எப்படி தம்பிக்கு தவிர்க்க முடியாத மாற்றம்? என்ன அவர்கிட்ட கிரெடிட் இருக்குன்றீங்க? அவர் தான் மாற்றம்ன்றதுக்கு என்ன அவர்கிட்ட கிரெடிட் மேம்? அரசியல்ல இது வரைக்கும் இருந்ததே இல்லை மேம்.
அரசியல்னா என்னன்னே அவருக்கு தெரியாது மேம். இங்க வந்த எல்லா அரசியல்வாதிகளும், அதாவது இங்க எம்ஜிஆர் காலத்திலிருந்து எம்ஜிஆரும் எம்எல்சி எம்எல்ஏவாக இருந்து கிட்டத்தட்ட 1949 திமுக ஆரம்பிக்கிறதுல இருந்து, அதுக்கு முன்னாடி திராவிட கட்சியிலிருந்து, அதுக்கு முன்னாடி அதாவது காங்கிரஸ்ல இருந்து பயணிச்சுட்டு வந்தாரு. ஒரு அரசியல வந்து அவரு கடைசியா 77 சிஎம் ஆறார். கிட்டத்தட்ட 30-35 வருஷம் அரசியல் வாழ்க்கை. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா சிவாஜி கணேசன் அவர்கள் தமிழக முன்னேற்ற முன்னணி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு தோத்து போறார். அவரு அவருடைய சொந்த தொகுதியான திருவையாறுல தோத்து போறார். அவரும் அரசியல் பேசி அரசியல்ல பயணிச்சவர். அவரும் காந்தி அரசியல்வாதி அவர், ரைட்டுங்களா? அவரும் தோத்து போறாரு. அதுக்கப்புறம் கமலஹாசன் அவர்கள் அட்லீஸ்ட் வந்து அவர் அரசியலே இல்லை அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 2017 அரசியல் கட்சி அறிவிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் 2018 பிப்ரவரி மாசம் அறிவிச்சு வந்து இப்போ திமுக எம்பியா இருக்காரு. அவரும் நின்று தோத்து தான் போயிருக்காரு. அவரும் காந்தியவாதி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றது இப்போ மூணு தமிழ்நாட்டில் உள்ள மூணு பெரிய தலைகளை சொல்லிட்டேன். அடுத்தது விஜயகாந்த் அந்த லிஸ்ட்டுக்கு வர்றாரு. விஜயகாந்தும் அப்படின்னா வந்த உடனே அவரு 2005 வந்து 2006 அவரும் வந்து நின்று எல்லாரும் தோத்து போய் அவர் மட்டும் ஜெயிச்சு, அதுக்கப்புறமும் எல்லாரும் தோத்து போய் அவர் மட்டும் ஜெயிச்சு, அதுக்கப்புறம் எதிர்கட்சியில 3 எலெக்ஷன் பார்த்தாரு அவரு, ரைட்டுங்களா? அப்படிதான். அதுக்கப்புறம் நீங்க சரத்குமார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரும் அப்படிதான். தென்காசியில எம்எல்ஏ இருந்தாரு. எம்எல்ஏ அடிக்கும் போது நாங்க நேரில் அவருடைய கட்சியினுடைய எர்ணாவூர் நாராயணன் சொல்லி அவர் எம்எல்ஏவா இருக்காரு. அவங்களும் எம்எல்ஏவா இருந்து அங்க இருந்து சமத்துவ மக்கள் கட்சின்னு ஒன்று நடத்தி அதை கமலஹாசனோட கொண்டு போய் சேர்த்து அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லாம போய் இப்ப பிஜேபியில இருக்காரு. இப்படி எல்லாருக்கும் ஒரு பயணம் இருக்கு. இந்த எலெக்ஷனுக்கு போன மாசம் கட்சி ஆரம்பிச்சு இந்த எலெக்ஷன்ல நான் ஜெயிச்சிருவேன்னா எப்படி முடியும்? மாற்றமா வந்துருவாருன்னா எப்படி வரும்?
இல்ல சார், அவங்களுக்கு இருக்கிற ரசிகர்களை விட இவருக்கு இருக்கிற ரசிகர்கள் தொண்டர்கள்ன்றது ரொம்ப ஜாஸ்தி சார்.
எம்ஜிஆரோட மேம் ஜாஸ்தி, எம்ஜிஆரோட ஜாஸ்தியா மேம்?
அடுத்த எம்ஜிஆர் இவர் தான் சொல்றாங்களே சார்.
அவங்க சொல்லிட்டு தானே மேம். www.thaniulagam.com அந்த வெப்சைட்டுக்குள்ள நீங்க போகாதீங்க. இது நான் தமிழ்நாடு.com பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க அந்த வெப்சைட்ல உள்ள கண்டென்ட் பூரா எடுத்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க உள்ளதை நம்ம பேசுவோம் மேம். எம்ஜிஆரோட கூட்டம் அதிகமா இருக்கு, பவன் கல்யாணோட எல்லாரோட உலகத்துல vijay மட்டும்தான் ஏதோ ஏசுநாதருக்கு மேல விஜய்ன்றீங்க பிள்ளைய விட்டா அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க வர வர. மேம் கூட்டம்ன்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க மேம். அது ஒரு அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு மேம். உங்களை மாதிரி ஆளுகளை பூரா நல்லா ஏமாத்தணும்னா என்ன அப்படின்னா, ஒரு ஜனரஞ்சகமா இல்லைனாலும் ஜனரஞ்சகமா இருக்கிறத உருவாக்குறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க அப்படின்றது இதுதான் உண்மை மேம். இந்த மாதிரி இது ஒண்ணு. அப்புறம் இந்த 100 50 200 300 அப்படின்னு காட்டுறது, 10 100 50ன்னு காட்டுறது, அதெல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை. நீங்க இந்த படங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அவருடைய படம் புலி புலி இருக்கு இல்லையா, புலின்னு சொந்தமாக ப்ரொடியூஸ் பண்ணாரு. அந்த ப்ரொடியூசர் இடையில தெருவில் போய் அன்னைக்கு கூட வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருந்தார் vijay. ரைட்டுங்களா? அவர் தான் விஜயனுடைய பிஆர்ஓ. ஸோ பிஆர்ஓ பேசும்போது இப்படிலாம் சொல்லி படம் ஒன்றுமே குப்பை. அந்த படம் வரும்போது தான் விஜய்க்கு தமிழ்நாட்டிலே ஏன் சொல்ல போனால் சவுத் இந்தியாவிலே அதிக சம்பளம் நாங்க, ரைட்டுங்களா? அப்படியே அந்த படத்தில் ஆரம்பிச்சு எல்லா படத்துலையும் அவரோட சம்பளமும் ஜாஸ்தி, ப்ரொடக்ஷனும் ஜாஸ்தி. ஆனால் அடுத்த வருஷம் இன்கம் டேக்ஸ் ரைடு போகும், ரைட்டில் இன்கம் டேக்ஸ் காமிச்சிட்டு இவர் சம்பளம் வாங்கல ஒன்றும் வாங்கல, ஒரு 40 கோடி தான் வாங்கினார், 200 கோடி 40 கோடி தான் வாங்கினாருன்னு காமிச்சிட்டு போயிருவாங்க. 600 கோடி கலெக்ஷன் பண்ணிருக்கு இல்லையோ, 150 கோடி தான் வருமானம் இருக்கு, ஒன்றும் கிடையாது, வெளில போட்டுருவாங்க.
இதுதான் இந்த முன்னாடி கிரியேட் பண்றதுக்குள்ள அது நல்ல vijay பண்றாரு, அது தெரிஞ்சு வச்சுக்கிட்டாரு. அதுதான் இந்த 30 வருஷத்துல ஒரு உருப்படியாக கத்துக்கிட்டது. ரைட்டுங்களா? அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுல நீங்களாம் விழுந்துட்டீங்க, நாங்க விழலை, அவ்வளவுதான்.
அப்ப இந்த மாற்றம் வராதுன்றீங்க.
மாற்றத்துக்கு விஜய்கிட்ட புதுசா எதுவுமே இல்லை. மாற்றம்ன்றது என்ன? நீங்க திமுக அண்ணா திமுக இருந்து மாற்றம். இவர் வேன்ல எதை ஒட்டியிருக்காரு? திமுகவுடைய தலைவரையும் அண்ணா திமுக சாரி நிறுவனரையும் அண்ணா திமுக நிறுவனரையும் ஒட்டியிருக்காரு. அப்புறம் நீ என்ன மாற்றம் கொடுக்க போற? என்ன மாற்றம் இருக்குன்னு மேம்? ஏன்னா ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து பேஸ் இருக்கும் இல்லையா? அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்றதுக்கு இதுதான் இந்த ரீசன்ஸ் இருக்கும் இல்லையா? நீ அண்ணா திமுக திமுகவுக்கும் நீ மாற்று அப்படின்னா நீ எம்ஜிஆரே தொடக்கூடாதே, நீ அண்ணாவே தொடக்கூடாது. அப்புறம் நீ என்ன மேம் என்ன சொல்ல வரீங்கன்னே புரியல மேம். இதுக்கு எப்படி பதில் சொல்லணும்னு எங்களுக்கு தெரியல. ஆனா இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் ஒரு 50-100 ஸ்டேட்மெண்ட்ஸ் வச்சிருக்காங்க. போற வழியெல்லாம் அப்படி இருந்தா வச்சுக்கோ, இந்த அப்படி இந்த அப்படி இந்த அப்படின்னு தெறிக்க விட்டு போறாங்க. நமக்கு என்னடா இது, அர்த்தமே இல்லையடா இதுல அப்படின்ற மாதிரி நமக்கு பார்க்க தோணுது. அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒன்றும் தெரியல.
எங்க கூட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி சார்.
நன்றி.